ஒன்றிய பாஜக அரசாங்கம் வக்பு வாரிய திருத்த சட்டம் என்ற சட்டத்தை திருத்தி ஒரு புதிய சட்டத்தை இயற்றியிருக்கிறது. அதுல கிட்டத்தட்ட நூத்தி பதினேழு இடங்கள்ல அந்த சட்டங்களை மாற்றியிருக்காங்க. சாதாரணமா ஒரு திருத்த சட்டம்னா ஒரு பகுதியை மாத்துவாங்க, ரெண்டு பகுதியை மாத்துவாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு இடங்கள்ல பழைய சட்டத்தை மாத்திருக்காங்க. ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு இடங்கள் புதுசா சேர்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை மாற்ற வேண்டிய, திருத்த வேண்டிய அவசியம் ஏன் வந்திருக்குன்னா, பாஜக அரசாங்கம் முஸ்லீம் மக்கள் மீது தொடுக்கப்படுகிற ஒரு தாக்குதலினுடைய ஒரு பகுதியா தான் இந்த திருத்த சட்டத்தை அவங்க வந்து நிறைவேற்றிருக்காங்க. இஸ்லாமியத்தின் மீது ஆன்மீகத்தில் அக்கறை கொண்டவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள் ஒரு வக்பு ப்ராப்பர்ட்டி என்பதை ஒண்ணு உருவாக்கி கொடுக்குறாங்க. இறை பணிக்காக அந்த சொத்தை ஒப்படைக்கிறாங்க. அதை யாரும் அனுபவிக்க முடியாது, அதை எடுக்க முடியாது, விற்க முடியாது, அடமானம் வைக்க முடியாது, குத்தகைக்கு விட முடியாது. காலங்காலமா இருந்துட்டு வர்ற ஒரு நடைமுறை. பல முறை அந்த சட்டம் திருத்தப்பட்டு தொண்ணூத்தி ஒண்ணுல பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு தொண்ணூத்தி மூணாவது சட்டம் ஒரு வலிமையான சட்டமா கொண்டு வந்து நிறைவேற்றினாங்க. பிறகு அதிலேயும் சில திருத்தங்கள் தேவைப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த சொத்துக்களை முழுக்க பராமரிக்கிறது, அது எதுவும் சேதாரமாகும் இல்லாமல் தடுப்பதற்கான ஒரு நல்ல சட்டத்தை கொண்டுதான் ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டம் என்பது இருக்கு. இவ்வளவு தூரம் நீண்ட வரலாறு படுத்தி அந்த சட்டத்தினுடைய அடிப்படை நோக்கங்கள் மொத்தமும் சிதைக்கிற அளவுக்கு நூத்தி பதினேழு திருத்தங்களை பூர்த்தி அந்த சட்டத்தை கொண்டு வருதுங்கிறதா ரொம்ப ரொம்ப ஆபத்தானது.